பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தமாகவே என்னாலுமே. அண்ணனுக்கு ஜெய், கலையனுக்கு ஜெய், அண்ணனுக்கு ஜெய், கலையனுக்கு ஜெய்.
பிறந்த ஊருக்கு புகழ தேடி,
வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி
பிறந்த ஊருக்கு புகழ தேடி, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடி.
நாலு பேருக்கு நன்மை செய்தா பண்பாடுவோம் கொண்டாடுவோம். வெற்றி மீது வெற்றி வரும் எந்த நாளும் நம்ம கையிலே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்.
நாம ஆனந்தமாகவே என்னாலுமே ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தமாகவே என்னாலுமே. அண்ணனுக்கு ஜெய், கண்ணனுக்கு ஜெய், காளியனுக்கு ஜெய், ஜெய் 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 ஜெய்.
ஏய், என்னடா ரஜி ஸ்டைல கண்ணை குத்து வர்ற?
ஒரே ஏத்து நொர கண்ணு கலங்கி போட்டுருக்கோம்.
என்னத்தா நேரம் கண்ணை குத்தி வாயில போட்டு பாவி. டேய், ஆமாம், இன்று என்ன நாள்?
உங்க ரெண்டு பேருக்கும் நினைவு நாள்.
டேய் பாவி,
என்னது முக்கூருக்கு போறியா? மூணு மாசம் முழுவாதுக்குதான் சாட்டு லேட்டு.
டேய் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ ஆமா. டேய், இன்று மணிமுடி சூட்டு விழா.
ஆமாங்க.
நாட்டு மக்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துங்கிறாங்க. நான் பதவியேற்ற உடனே அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்ய போறேன்,
ஆமா, இதை செய்யற அதை செய்யற
அதை பண்றேன் இதை பண்றேன், அதை தூக்கி இங்க வைக்கிறேன், அதை தூக்கி நீங்க போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லு.
கண்டிப்பா ஆனா ஒண்ணு கூட நாம செய்யக்கூடாது.
போய் பாய் நமக்கு.
என்ன மதமா?
ஆனா இவங்க மட்டும் செய்வாரு
ஆ, நாம சொல்றத எதிர்பார்த்திருப்பாங்க. ஆ, கும்பக்குடி பேச இரு செய்வாங்க. என்ன இப்ப
சொல்லிக்கிறாங்க என்ன அப்படின்னு இவங்க எதிர்பார்க்கணும். ஆனா ஒண்ணு கூட ஆனா சொல்றது மட்டும் நல்லா பெருமையா சொல்லு.
நாம ஏன் செய்யணும்? போய் போய் கண்டிப்பா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கண்டிப்பா உன்னை பத்தி பெருமையா சொல்ல போறேன்.
தக்காளியா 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 நாலு பச்சா நாலு பச்சா நாலு பச்சா நாலு பச்சா. ஏ வெங்காயம் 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 பூண்டு பூண்டு பூண்டு. எட்டு கிலோ வெங்காயம் பச்சா, எட்டு கிலோ வெங்காயம் பச்சா. வாயக்கா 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 அவரக்கா அவரக்கா தக்காளி
கட்சியில வெங்காயம் தக்காளி வியாபாரத்துக்கு கொண்டு போய் தள்ளிட்டானாப்பா இவன் என்ன. ஏன்டா இவங்க ஏற்கனவே சிரிச்சுங்கிறாங்க. ஏன்
சிரிக்க ஜன்மம் எடுத்துட்டீங்க, சிரிக்க ஜன்மம் எடுத்தாச்சு இல்லைங்க?
ஏ பாவி, மணிமுடி சுட்டுவா எனக்குடா, நான் என்னடா மன்னர் ஆக போறேன்?
தப்பா நினைக்காதீங்க. உன்னை போய் அங்க தள்ளுவனா?
ஆ ஆ பின்ன
நீ கொடுக்குற சம்பளம் எனக்கு கட்டுப்படி ஆகலை.
அதனால இது மட்டும் தான் வச்சுங்கிறியா?
இதெல்லாம் சைடு வியாபாரம் இருக்குது கைவசம். எதிர்பார்க்கலாமா?
கருவாடு. எங்கள் வாகனத்தில் கருவாடு விற்பனையாகி கொண்டிருக்கிறது. விதவிதமான கருவாடுகள் உங்க இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. வாங்கம்மா வாங்க, வாங்கய்யா வாங்க, வாங்கவில்லை என்ற வருத்தம் வேண்டாம். ஓல கருவாடு, ஓதகண்ட கருவாடு.
ஏ வாழை கருவாடுறா பாவி, எழுந்து வந்து உன்னை உதைப்பாங்க முத கண்ட கருவாடு.
தாய் குலத்துக்கு மிகவும் பிடித்த கருவாடு அதுதான் சின்ன குஞ்சு கருவாடு.
டேய் டேய் சென்ன குஞ்சுடா பாவி.
சின்ன குஞ்சியா அது? ஒவ்வொரு கருவாடை வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
இவன் வந்தா கோயம்பு வச்சு கொடுத்துட்டு போவான்.
தாய் குலமே, நீங்க கருவாட்டு வாங்கி வேசி இருப்பீங்க, வறுத்து இருப்பீங்க.
பாவி கொடுத்தல்ல போட்டு அல்சு
தம்பி, இது இதோ இது ஒரு கருத்து மட்டும் சொல்லிட்டு நான் உள்ள போறேன். அந்த சின்ன குண்டி கருவாட்டை புளச்சக்கரையில போட்டு நன்றாக கடகடவென்று கடைந்து நீங்கள் மடமடவென்று சாப்பிட்டீர்களானால் பின்னாடி பொட பொடவென்று போய்கொண்டே இருக்கும். அப்படி கடைகின்ற பொழுது மோர் கொஞ்சம் ஊற்றிக் கொள்ளலாம். மோர் கிடைக்காவிட்டால் தயிர் கொஞ்சம் சேர்த்துக் கொள்ளலாம். அப்படி போட்டு லதக் பிதக் லதக் பிதக் நேரம் கடந்து கொண்டிருப்பதால் நல்லதை செய்வோம் செய்வோம் என்று மலர் மாலையை பொன்மாலை அணிவிக்கின்றோம். மகாராஜா.
புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், நீ வாழ வேண்டிய வயசுல போராட்டம். ஏய் பள்ளி ரவி, புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், நீ வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
போட போட புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், நீ வாழ வேண்டிய வயசுல போராட்டம். அண்ணன் தம்பி பாசம் ஒரு வேஷம் நிஷா, அண்ணன் தம்பி பாசம் ஒரு வேஷம். நண்பா அறிவை நம்பி நீ வாழு, வாழ்வே கொண்டாட்டம்.
புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
பிறக்கும் போது தாய்க்கு நீ பாரமானடா, நண்பா வளரும் போது ஊருக்கெல்லாம் வீரமானடா.
அவாறு
பிறக்கும் போது தாய்க்கு நீ பாரமானடா, நண்பா வளரும் போது ஊருக்கெல்லாம் வீரமானடா. வாழும் போது குடும்பத்துக்கு கௌரவமானடா, வாழும் போது குடும்பத்துக்கு கௌரவமானடா. நண்பா சாகும் போது உலகத்தை விட்டு தூரமானடா, ரொம்ப தூரமானடா.
புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
கருவிலிருந்து வெளியே வந்தா உலகம் உனக்குடா, தாலி கட்டிய பிறகு சிறையில் போனா ஜென்மம் எதுக்குடா? கருவிலிருந்து வெளியே வந்தா உலகம் உனக்குடா, தாலி கட்டிய பிறகு சிறையில் போனா ஜென்மம் எதுக்குடா? வெட்டு குத்து வீரம் எல்லாம் விட்டு ஒதுக்குடா, வெட்டு குத்து வீரம் விட்டு ஒதுக்குடா. வாங்கடா,
ஆனா புத்தி இல்லாத வயசுல நூறாட்டம், வாழ வேண்டிய வயசுல போராட்டம்.
எப்பா என் சாமி, என் துரை, நான் நல்லவதான், நாட்டுக்கிட்ட நல்லது செஞ்சேன்.
பாவி சொல்லுடியே, நீ நல்லவளா? நீ வயிற்றுல ஒண்ணுமே காணுமா? பாவி, வயிற்றுல ஒண்ணுமே காணுமா?
ஐயோ இல்லப்பா, நைட்டு சாப்பிட்டதெல்லாம் ஜீரணம் ஆயிடுச்சுப்பா. வயிறு பத்தியே சாப்பிட்டல, எல்லாம் ஜீரணம் ஆயிடுச்சு. என் சாமி ஒண்ணு இல்ல, கொஞ்சம் மேல ஏத்தி புடி.
சொல்லு. கை ஏய் அத்தா அத்தோரமா மாரியா
ஏ ஆத்தா அத்தோரமா மாரியா,
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கெல்லாம் புள்ள.
ஏ ஆத்தா அத்தோரமா மாரியா, நான் பார்த்தா மக்கமலே போறியா.
நாபாரம் பூவாக அல்லாம கில்லாம அணைக்க பிடித்திருக்கு. அடி அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, கழுதி வெடித்து இருக்கு. தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, தடுப்பி நிலைமைக்கு அள்ளிக்கிற நீ வாமா. பார்ல கொடுத்து சேர்த்து நானச்சா திருமடி குளிர கட்டி புடிச்சு கையா.
ஏ ஆத்தா அத்தோரமா மாரியா, நான் பார்த்தா மக்கமலே போறியா.
நான் போற முன்னால நீ வாடி பின்னால கைகள் தோட்டத்திற்கு.
அட நான் போற பின்னால நீ வாய பின்னால நாங்க தோட்டத்துக்கு.
பேசாதே கண்ணாலே என்னாடி அம்மால பாடுற வாட்டத்திற்கு. சிவதா சிரிப்பில சில்லறையும் சில்லறது, சிவதா முகம் கண்டு என் மனசு பதறது. பவளவாயில தெரிகிற அழக பாதினமே அம்மான பட்டு பட்டு துடிக்குது.
ஏ ஆத்தா அத்தோரமா மாரியா, அட நான் பார்த்தா மக்கமலே.
அக்காமலே போறியா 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 போறியா.